يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். 8 இந்தியர்கள் இன்றைய தினத்தில் Qatar என்ற நாட்டிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் Qatar என்ற நாட்டின் ஒரு மிகப்பெரிய கற்பனை கேட்டாத துணிவை இங்கே பாராட்டியே ஆக வேண்டும். அது சம்பந்தமாகத்தான் நம்ம பேச போகிறோம். India வை எல்லாம் பாராட்டணுமே, ஏன் கத்தாரை பாராட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கத்தாரை பாராட்டுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. India வை பாராட்டுவதற்கு ஒரு காரணம் கூட இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா அந்த கேஸ் கட்டையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸோட வரலாறு தெரியும் போது India வுக்கு ஃபேவராக தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா BBC போன்ற தொலைக்காட்சிகளின் அந்த கேஸ் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா India வை இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு தான் இருக்குது. முதல்ல கேஸ் என்னன்னு பார்த்துருவோம். 8 இந்தியர்கள் Qatar நாட்டுக்கு வேலைக்காக எடுக்கப்படுகிறார்கள். இந்த 8 பேரும் India வினுடைய இராணுவம் கடற்படை இருக்கு இல்லையா, அதில் கமாண்டராகவும் ஏர்மியாகவும் captain ஆகவும் வேலை பார்த்தவங்க. 8 பேரும் கத்தாருக்கு ஒரு ப்ராஜெக்டுக்காக போகிறாங்க. என்ன ப்ராஜெக்ட்னா, ஒரு நீர்மூழ்கி கப்பல் செய்யணும், சப்மெரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செய்யணும். அதுவும் ரகசியமாக செய்யணும். ஏன்னா வேற நாட்டுக்கு தெரியக்கூடாது. நீர்மூழ்கி கப்பல் எப்படி இருக்கணும்னா இராணுவ ரகசியமாக இருக்க வேண்டும் என்பதனால அவங்க சொந்த நாட்டு உள்ளவங்களை வச்சு தான் பண்ணுவாங்க. ஆனால் Qatar என்ற இஸ்லாமிய நாடு India வை நம்புது. India வந்து துரோகம் பண்ண மாட்டாங்க, விசுவாசமாக இருப்பாங்கன்னு நம்புனதுனால India வில் இருந்து வேலைக்கு ஆளை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த 8 இந்தியர்களும் அந்த சப்மெரின்ல வேலை பார்த்துட்டு ஒரு 2022வது வருஷம் ஒரு குற்றத்துக்காக கைது செய்யப்படுறாங்க. India வே திரும்பி பார்க்குது. அதுக்கப்புறம் தான் இந்த மேட்ரு வெளில வருது. என்னடா கேஸ் அப்படின்னு பார்த்தா அவங்க 8 பேர் மேலேயும் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. இவங்க சப்மெரின் என்ற நீர்மூழ்கி கப்பலை அதனுடைய ரகசிய கோப்புகளை எல்லாம் இஸ்ரேலுக்கு வித்து விட்டார்கள். இஸ்ரேலுக்காக வேண்டி Qatar நாட்டில் இருந்து உளவு பார்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றப்பத்திரிகை அவர்கள் மேல தாக்கல் செய்யப்பட்டு அது சம்பந்தமாக வழக்கு விசாரணை நடந்து அவர்களுக்கு மரண தண்டனையும் விதிக்கப்படுகிறது.
இது ஆடி போயிட்டாங்க. இந்தியாவே திரும்பி பார்க்குது, நடுங்கி போச்சு. என்னடான்னு பார்த்தா இந்தியர்கள் Qatar நாட்டுக்கு போய் மரண தண்டனை விதிக்கப்பட்டுட்டாங்களேங்கிறது இந்தியாவுக்கு அவமானம் இல்ல. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள், எதிர்கட்சிகள், வெளியுறவுத்துறை, உள்ளுறவுத்துறை எல்லாமே ஒரு மீட்டிங் போட்டு என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கு அவமானமா பாக்குறாங்க. முதல்ல இது இந்தியாவுக்கு அவமானமா? கேஸ் என்ன? அவங்க இந்தியாவுக்காக உளவு பார்த்தாங்கிறது கேஸாக இருந்தால் India தலையிடுவதிலையும் India பேசி அவங்கள லாவகமாக மீட்டெடுப்பதிலையும் அவங்க எத்தனை கோடி செலவு பண்ணாலும் மகிழ்ச்சி தான். ஆனா அவங்க மேல சொல்லப்பட்ட குற்ற பத்திரிகை என்னவென்றால், அவர்கள் இந்தியர்களா இருந்தாலும் உளவு பார்த்தது இஸ்ரேலுக்காக. இஸ்ரேலுக்கு இந்தியாவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பல 50-60 வருடங்களாக நம்ம முழுக்க முழுக்க India என்ற நாடு பலஸ்தீனத்திற்கு மட்டுமே ஆதரவு அளித்த நாடு. இஸ்ரேலுக்கு எதிரானதுதான் பலஸ்தீன். அப்படிப்பட்ட நாட்டில் இருந்துகிட்டு இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததுக்காக இன்னும் ரெண்டு சேர்த்து தண்டனையை கொடுன்னு அவனுக்கு சொல்லியிருக்கணும். இருந்தாலும் இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, நம்ம பயலாச்சே, நம்ம பிரஜையாச்சே, நமக்கு தானே அசிங்கம்னு அதை மீறியும் பாக்குது. குற்றம் குற்றமேன்னு சொல்லணும், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்றாங்கல்ல, அதை இங்கே சொல்லியிருக்கணும். ஆனா என்ன பண்றாங்கன்னா, இந்த விஷயத்துக்கு Qatar அரசாங்கம் மேல்முறையீடு செய்யலான்னு ஒரு அனுமதி கொடுத்திருந்தாங்க. குடும்பத்தார்கிட்ட எல்லாம் தகவல் சொல்லியிருந்தாங்க. பொதுவாக இஸ்லாமிய அரசாங்கம் என்று சொன்னால் அவங்க தண்டனையெல்லாம் அப்படியே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு இருக்கும். கைக்கு கை, கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, தலையை வெட்டுனா ரொம்ப சுலபமா மரண தண்டனை கொடுத்துருவாங்கங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? இந்த பார்வையே முதல்ல தவறு. இஸ்லாமிய அரசாங்கத்துல கடுமையான தண்டனை இருந்தாலும் அதுக்கு நிகராக மன்னிப்பும் இருக்கு. இதுவே நிறைய பேருக்கு புரியல. இது தேச துரோகம். ஆக்சுவலா இது என்னன்னா, ஒரு கொலை செஞ்சுட்டாங்க, அந்த கொலைக்கு பகரமா ஒரு மரண தண்டனை கொடுத்தா யார் கொலை செஞ்சாங்களோ, கொலை செய்யப்பட்டாங்களோ அந்த கொலை செய்யப்பட்டவன் உறவினர்கள் மன்னிச்சுட்டாங்கன்னா, அந்த அல்லது வந்து அந்த ஏதாவது ஈட்டு தொகையை வாங்கிக்கிட்டாங்கன்னா, இந்த கொலை செஞ்சவர் இல்லை இருக்கார் இல்லையா, மரண தண்டனை விதிக்கப்பட்டவர், இவருக்கு மன்னிப்பு கொடுத்துருவாங்க. பாதிக்கப்பட்டவனை கவனிச்சுதான் அந்த தண்டனை. மரண தண்டனை கொடுத்துட்டா அப்படியே வெட்டியே தீருவாங்கிறது இஸ்லாமிய அரசாங்கத்தினுடைய சட்டத்துல கிடையாது, குரான்லயும் அப்படி கிடையாது. இருந்தாலும் இப்ப இந்த குற்றத்துக்கு இது என்ன குற்றம் என்றால் தேச துரோகம். நம்ம நாட்டுல இன்னொரு நாட்டுக்காரன் வந்து உளவு பார்த்திருக்கிறான், அதை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம நாட்டுக்கு அசிங்க, அவமானம், கேவலம். இவங்க எப்படி 8 பேர் தூக்குல போட்டா அசிங்கம்னு இவங்க நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி அவனும் நினைப்பான்ல, என்னடா நம்ம நாட்டுல வந்து உள்ள பூந்து ஒருத்தன் உளவு பார்த்துட்டு போயிருக்கான்னா அவனை உசுரோட விட்டா நமக்கு என்ன மரியாதைன்னு நினைப்பான். இந்த மனநிலையில Qatar இருந்து கொண்டிருக்கும் போது இந்திய அரசாங்கம் இதுல தலையிட்டு அந்த கேஸ் கட்டையை பிரிச்சு திருப்பி பல விஷயங்களை எல்லாம் பேசி சில விஷயங்களுக்கு அந்த கேஸை வந்து விடுதலை வாங்கி தருவதற்கான முனைப்புல இருந்து விடுதலையை வாங்கி தர்றாங்க. இந்த இடத்துல தான் கவனிக்க வேண்டிய மேட்டர் என்னன்னா, இந்திய அரசாங்கம் விடுதலை வாங்கி கொடுத்துச்சா அல்லது இடையில வேற ஏதாவது நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல கவனிக்கணும். ஏன்னா இதை வச்சு பரப்புவாங்கல்ல, ராஜதந்திரம், வெளியுறவுத்துறை, பலமான உளவுத்துறை, பலமான வெளியுறவுத்துறை, நேரு ஆட்சியா இருந்தா இப்படி நடந்திருக்குமா, இப்படி எல்லாம் பரப்புவாங்க. ஆனா மேட்ரு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, உண்மையிலேயே நடந்தது இந்திய அரசாங்கத்துக்கு பயந்துகிட்டு இந்திய அரசாங்கத்தோட ராஜதந்திரத்தை எல்லாம் தாக்கு பிடிக்க முடியாம அப்படி ஆதாரத்தை அள்ளி வீசி அதுக்கப்புறம் இந்த விடுதலை கிடைக்கல. உண்மையில என்னன்னா, இஸ்லாமிய அரசாங்கத்துல மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்கு. பொதுவாக மன்னர் மன்னிச்சிட்டார், தேச துரோகத்துக்கெல்லாம் மன்னர்கிட்ட போகும். மன்னர் மன்னிச்சிட்டாருன்னா மன்னிச்சிருவாங்க. மன்னர் தான் இந்த விஷயத்துல முடிவெடுக்கணும். இந்த விஷயத்திலையும் கத்தாருடைய மன்னர் தமீம் அல்தானி தான் முடிவெடுக்கிறார். இவங்க இந்த 8 பேரும் தாஹிரா குளோபல் டெக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்காக வேலைக்கு போயிருக்கிறாங்க. குற்றம் நிரூபிக்கப்பட்டுருச்சு, இருந்தாலும் மேல்முறையீடு செய்யலாம்னு வாய்ப்பு கொடுத்தாங்க, குடும்பத்தார்ட்ட பேசலாம்னு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதையெல்லாம் தாண்டி எவ்வளவு இரக்க குணத்தோட நடந்திருக்கிறாங்கிறத முதல்ல பாத்துறணும். அடுத்து என்னன்னா, India வில் வந்து மேல்முறையீடு செஞ்சு அதை கொண்டு போயிட்டு உள்ள கொண்டு போகக்கூடிய நேரத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, India வுக்கும் கத்தாருக்கும் ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு நடக்குது. கத்தாரினுடைய எனர்ஜி நிறுவனத்துக்கும் India வில் இருக்கக்கூடிய எல்என்ஜி நிறுவனத்துக்கும், அதாவது எனர்ஜி நிறுவனம் என்ன செய்வாங்கன்னா, கத்தாரில் வந்து பெட்ரோல் கிடையாது, கேஸ் தான் இருக்கும். அந்த கேஸை வந்து லிக்யூடு கேஸாக இருக்கும். அதை எடுத்து என்ன செய்வாங்கன்னா வேற நாடுகளுக்கு கொடுத்து சம்பாதிப்பாங்க. அதுதான் அவங்களுடைய சோர்ஸ். இந்த ஒப்பந்தத்துக்கு வந்து சோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் 6.5 லட்சம் கோடி அதோட மதிப்பு. India வுக்கும் கத்தருக்கும் அந்த ஒப்பந்தம் நடக்குது. அதுக்கப்புறம் வெளியில வர்றாங்க. அப்ப இந்த 8 பேருக்கும் உண்டான India கொடுத்த விலையாக இதை பார்ப்பதா அல்லது யதார்த்தமான ஒப்பந்தமான சந்தேகம் வருது. கொஞ்சம் சிந்திக்கக்கூடியவங்க சந்தேகம் வரும்ல, என்னடா அது, இது ஒப்பந்தம் நடக்குது, உங்க குற்றம் இல்லாம வெளியில வர்றாங்களே, அப்ப நிரூபிக்கப்பட்டு வரலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது ராஜதந்திரம், அதுக்கு பேரு. நம்ம நாட்டுக்காக உளவு பார்த்து இத்தனை லட்சம் கோடி செலவு பண்ணி ஒப்பந்தம் வந்து அதுக்கு பேர் கவலை இல்லை. ஆனால் இது வேற நாட்டுக்காக உளவு பார்த்ததுக்கு நம்ம மன்னிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அசிங்கமே நமக்கு கிடையாது. அது அவங்க அந்த 8 பேர் சம்பந்தப்பட்ட மேட்டரா இருந்தா கூட இந்த விஷயத்துல கவனிக்க வேண்டியது என்னன்னா, Qatar அரசாங்கம் மன்னிக்க துணிஞ்சிருக்காங்க பாருங்க. உலகத்துல எந்த நாடுமே மன்னிக்க மாட்டார்கள் தேச துரோகத்தை. India வுல ஒருத்தன் பாகிஸ்தான்ல இருந்து உளவுக்கு வந்து பார்த்து மாட்டிக்கிட்டா நம்ம மன்னிப்போமா? அவ மத்த நாடு மன்னிக்கணுங்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? இருந்தாலும் நம்ம மன்னிக்கவே மாட்டோம். இருந்தாலும் ஒரு எந்த நாட்டுல எந்த இஸ்லாமிய அரசாங்கத்துல தண்டனை எல்லாம் கடுமையா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அந்த இஸ்லாமிய அரசாங்கத்துல மன்னிப்பும் கடுமையா இருக்கு பாருங்க.
மன்னிக்கிறான் பாருங்க. அதை யோசிச்சு பார்க்கும் பொழுது அந்த இஸ்லாமிய அரசாங்கம் வந்து இந்த இடத்துல உயர்ந்து நிற்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னொரு ஆங்கிள் இதை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் இங்க ஒப்பந்தம் போட்டாங்க, இஸ்ரேலுக்காக உளவு பார்த்தாங்க, இப்படியெல்லாம் யோசிச்சுக்கும் போது இந்திய பிரஜை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தப்பு செஞ்சாலும் அவங்களுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணுமாங்கிற கேள்வி ஒரு சாமானிய மக்கள்கிட்ட எழும். ஆனா அவங்க மன்னிச்சாங்க, அதையெல்லாம் தாண்டி அந்த விஷயத்தை யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு பெருந்தன்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஆக வந்து இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது என்னவென்றால், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இதுல சந்தேகம் வந்திருந்தா கூட இந்திய மக்கள், India வினுடைய பிரஜைகள் விடுதலையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக வேண்டி Qatar என்ற அந்த நாட்டிற்கு தமீம் அல்தானி அவர்களுக்கு இந்திய மக்களின் சார்பாக நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.